Hi students, welcome to Muppadai Defence Academy. நான் ARMY எக்ஸாம் பாஸ் ஆயிட்டேன், சரிங்களா? நான் ARMY எக்ஸாம் பாஸ் ஆயிட்டேன். நான் செகண்ட் ஃபேஸுக்கு செலக்ட் ஆயிட்டேன். அதாவது பிசிக்கலுக்கு நான் செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அப்படின்னா நான் வந்து பிசிக்கல் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி அட்மிட் கார்டு கூட நான் என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும், என்னென்ன ப்ரூஃப்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்ப இப்போ அடுத்த மாசம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பிசிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த பிசிக்கல் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியணும்ல. இப்போ ரிசல்ட்டுக்கு கிட்ட போயிட்டு நான் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு விட்டு கிட்ட போயிட்டு நான் என்னெல்லாம் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலன்னா எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும்ல. அதனால சில டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ண முடியாது. சில கவர்மெண்ட் டாக்குமெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால நினைச்ச நேரத்துக்கு ரெடி பண்ண முடியாது. அதனால நீங்க இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க என்னென்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்மிட் கார்டு, அது எல்லாத்துக்குமே தெரியும், குட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது அட்மிட் கார்டு ஓகே. அடுத்து போட்டோ காப்பி. அந்த போட்டோ காப்பி வந்து பாத்தீங்கன்னா இருபது காப்பி இருக்கணும். அந்த இருபது காப்பி இப்பயே எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் சொல்றது இருபது photo copy, passport size photo, stamp சைஸ்ல இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பாஸ்போர்ட் சைஸ் கலர் போட்டோ. அதே மாதிரி இந்த பாஸ்போர்ட் சைஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கணும், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கணும். இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளூ கலர் பேக்ரவுண்ட்லாம் போட்டு கொடுப்பாங்க இந்த க கடையில, அதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது, ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும். அதே மாதிரி இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூணு மாசத்துக்கு குறையாம இருக்கணும். இப்ப நீங்க எடுத்த போட்டோ வந்து மூணு மாசத்துக்கு மேல இருந்துச்சு, இப்ப நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆறு மாசம்லாம் இருந்துச்சுன்னா அது எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு கம்மியா இருக்கக்கூடாது, அதாவது மூணு மாசத்துக்கு உள்ளார எடுத்ததா இருக்கணும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த போட்டோ காப்பி எடுக்கும் போது நீங்க போட்டோ எடுக்கும் போது ஹேர் கட்டும் கிளீன் ஷேவும் பண்ணிருக்கணும். இதுதான் ரொம்ப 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 மெயின், சரிங்களா? ஹேர் கட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளீன் ஷேவ் பண்ணிருக்கணும், சரிங்களா? இப்ப நிறைய முடி வச்சுக்கிட்டு இங்கெல்லாம் வந்து காதாண்டெல்லாம் முடி இருக்கிற மாதிரிலாம் வந்து நீங்க போட்டோ எடுக்க கூடாது. அதே மாதிரி தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு எடுக்கக்கூடாது, சரிங்களா? கிளீன் ஷேவ்ல இருக்கணும். அதான் கேக்குறாங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும், அதே மாதிரி மூணு மாசத்துக்கு உள்ளார இருக்கணும், ஹேர் கட் பண்ணியிருக்கணும், கிளீன் ஷேவ்ல இருக்கணும், ஓகேவா? இது சீக்ஸ், அதாவது சீக்கியர்களுக்கு மட்டும் இது விதிவிலக்கு. எது விதிவிலக்கு? இந்த ஹேர் கட்டும் கிளீன் ஷேவ் மட்டும் தான் சீக்கியருக்கு விதிவிலக்கு, நமக்கு கிடையாது, சரிங்களா? அது மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. அடுத்து எஜுகேஷன் சர்டிபிகேட்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சரியா? எஜுகேஷன் சர்டிபிகேட்னா என்ன இருக்க போகுது? Tenth twelfth mark sheet plus T C இருக்க போகுது, சரிங்களா? இப்போ நீங்க டென்த்து தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா டென்த்து, டுவெல்த்து போட்டீங்கன்னா டுவெல்த்து. மேபி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா டென்த்து எடுத்துட்டு போயிருங்க, டுவெல்த்து எடுத்துட்டு போயிருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அது எடுத்துட்டு போயிட்டு பிளஸ் டிசி, அந்த டிசியும் எடுத்துட்டு போயிடுங்க, சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க டொமிசில் அல்லது நேட்டிவிட்டி அல்லது பெர்மனன்ட் ரெசிடென்ஸ், உங்க இருப்பிடச் சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க, நேட்டிவ் சர்டிபிகேட், சரிங்களா? இந்த நேட்டிவ் சர்டிபிகேட்லாம் இல்லைன்னா இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Issued by tahsildar. அதே மாதிரி இந்த நேட்டிவ் சர்டிபிகேட்ல வித் போட்டோகிராஃப் இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வித் போட்டோகிராஃப், உங்களோட முகம் பதிந்த நேட்டிவ் சர்டிபிகேட், அதாவது உங்கள் முகம் பதிந்த இருப்பிடச் சான்றிதழை நீங்கள் வாங்க வேண்டும். சரியா? அடுத்து கேஸ்ட் சர்டிபிகேட், அதாவது நமக்கு கொடுக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிபிகேட் வித் போட்டோகிராஃப். இப்போ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரைஸ்டு ஆயிடுச்சு. இப்போ நீங்க வித் போட்டோவே வாங்கிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதுதான் இங்க கேஸ்ட் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா ரிலீஜியன் சர்டிபிகேட், இங்க ரிலீஜியன் சர்டிபிகேட்டும் வாங்க சொல்லியிருக்காங்க. ரிலீஜியன் சர்டிபிகேட்னா ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அப்படிங்கிறத இங்க மென்ஷன் பண்ணிருக்கணும். இங்க அதே மாதிரி என்ன கொடுத்தாங்கன்னா is not mention in caste certificate அப்படின்னா இந்த சர்டிபிகேட் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல நீங்க ஹிந்து அப்படின்னு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஆனா இல்ல அப்படின்னா இது வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதையும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி போலீஸ் கேரக்டர் சர்டிபிகேட், அதாவது போலீஸ் கேரக்டர் சர்டிபிகேட் உங்க மேல எந்த கேஸும் இல்லை, எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, போலீஸ் வெரிஃபிகேஷன். சரிங்களா? இது நீங்க உங்களோட உங்களோட வட்டத்துக்குள்ள வர லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. ஓகேவா? நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல கூட போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளார போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு சர்டிபிகேட் வந்து ஒரு வாரத்துல உங்க கைக்கு வந்துடும். சரிங்களா? Police certificate. அடுத்து ஸ்கூல் கேரக்டர் சர்டிபிகேட். சரிங்களா? இந்த ஸ்கூல் கேரக்டர் சர்டிபிகேட் எங்க வாங்கணும் அப்படின்னா ஸ்கூல்லே வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த ஸ்கூல் கேரக்டர் சர்டிபிகேட் கண்டிப்பா வாங்கி ஆகணும். இது எங்க வாங்கணும் அப்படின்னா ஸ்கூல்ல கொடுப்பாங்க. அதே மாதிரி கேரக்டர் சர்டிபிகேட் எங்க வாங்கணும் அப்படின்னா உங்களோட பஞ்சாயத்து ஆபீஸ்லயோ இல்ல ரெவன்யூ ஆபீஸ்லயோ போயிட்டு கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? Municipal corporation with last six month from the date of dispatch. சரிங்களா? கடைசி ஆறு மாசத்துக்குள்ளார வாங்கியிருக்கணும். எது? இந்த கேரக்டர் சர்டிபிகேட். சரியா? இந்த கேரக்டர் சர்டிபிகேட் கடைசி ஆறு மாசத்துக்குள்ளார வாங்கியிருக்கணும். எங்க போய் வாங்கணும்? உங்களோட லோக்கல் பஞ்சாயத்தோ இல்ல ரெவன்யூ ஆபீஸ்லயோ போயிட்டு வாங்கிக்கணும். அதே மாதிரி அன்மேரிட் சர்டிபிகேட். இந்த அன்மேரிட் சர்டிபிகேட் ஏன் கேக்குறாங்க அப்படின்னா நீங்க அக்னிபாத் ஸ்கீம்ல என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வேலை செய்ய போற பீரியட் டென்யூர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் தான். இந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ளார நீங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது. சரியா? இந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ளார உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதனாலதான் இந்த அன்மேரிட் சர்டிபிகேட் கேக்குறாங்க. சரிங்களா? இந்த அன்மேரிட் சர்டிபிகேட்டோட ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்பெண்டிக்ஸ் எஃப்ல கொடுத்துருக்காங்க. கீழே இந்த இந்த அந்த பிடிஎஃப் கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் லிஸ்ட் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா அந்த ஃபார்மேட்டோட பேட்டர்ன் இருக்கும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து இங்க போயிட்டு ஃபில் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவும் வித்தின் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கணும். சரிங்களா? இந்த ஃபார்ம், இந்த அன்மேரிட் சர்டிஃபிகேட்டோட ஃபார்ம் வந்து அப்பெண்டிக்ஸ் எஃப் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. நீங்க இதை உள்ள போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இதோட லிங்கை வந்து பிடிஎஃப் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேவா? ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட்னா என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ARMY பையன், ஒரு அப்பா ARMY, நான் ஆர்மிக்காரனோட பையன் அப்படிங்கிற பட்சத்துல அந்த ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க வந்து ஆஹ் என்ன சொல்றது, ரிசர்வேஷன் கிளைம் பண்றீங்க அப்படின்னா, இதுக்காக நீங்க இந்த அவரு எங்க அப்பா தான், எங்க அப்பா வந்து எக்ஸ் ARMY மேனா வேலை செஞ்சாரு, நான் அவரோட பையன் தான் அப்படிங்கிறத காட்டணும், அந்த ப்ரூஃப் வைக்கணுங்கிறதுக்காண்டி இந்த ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட். ஓகேவா? இதோட ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னா அப்பெண்டிக்ஸ் பில இருக்கு. சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. யூஸ் பண்றதுலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி என்சிசி சர்டிஃபிகேட். ஓகேவா? என்சிசி சர்டிஃபிகேட்லாம் இருக்கு. இதுல ஏபிசி சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க, N C C A certificate, B certificate, C certificate சொல்லுவாங்க. இதை pass certificate in original will be accepted. Original இருந்தாதான் நம்ம வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இது இல்லாம என்சிசி சர்டிஃபிகேட் இல்லாம ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் எதுனா வச்சிருந்தீங்கன்னா அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதோட டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரா ஃபோர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இதெல்லாம் தேவையில்லை, இந்த அஃபிடவிட்டே இதெல்லாம் தெரியும். ஓகேவா? இதெல்லாம் அஃபிடவிட்னா அந்த ஸ்டாம்ப் பேப்பர். ஓகேவா? ஆஹ் என்ன சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல அப்படின்னா பாண்டு பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அஃபிடவிட் வந்து பாத்தீங்கன்னா டியூலி சைன்டு பை பத்து ரூபா பாண்டு பத்திரம். அது என்ன சொல்லுவாங்கன்னா நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ் டில வந்து இந்த எந்த அஃபிடவிட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மேட்டும் இந்த அப்பெண்டிக்ஸ் டில கொடுத்துருக்காங்க, அதையும் பாத்துக்கோங்க. கடைசியா நம்மளோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி ப்ரூஃப் என்ன அப்படின்னா ஆதார், பேன். ஓகேவா? ஓகேவா? இதான் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆதார், பேன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கணும். மெயினா என்ன அப்படின்னா இந்த ஆதார் பேன்லாம் வந்து நீங்க எடுத்து வச்சுக்கும் போது உங்க டென்த் மார்க் ஷீட்ல என்ன பேர், என்ன இனிஷியல், என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதே தான் கடைசி வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும் சாகுற வரை. நீங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறீங்க அப்படின்னா அது தேவையே கிடையாது, அது எப்படினாலும் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஓகேவா? நீங்க லைஃப் லாங் வந்து நீங்க வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்துடுறீங்களோ, இல்ல அதுக்கப்புறம் ஏதாவது கவர்மெண்ட்ல வேலை பாக்குறீங்களோ, இல்ல நாலு வருஷத்துக்கு வேலை செஞ்சுட்டு அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புளை வெளியே தள்ளிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உள்ள எடுக்கிறாங்கல்ல, அதுல நீங்க உள்ள போயிட்டு லைஃப் லாங் சர்வீஸ் பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரூஃப் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும். அதுக்கு எது மெயின், அதுக்கு எது வந்து பேஸா இருக்கும் அப்படின்னா உங்களோட டென்த் சர்டிபிகேட் இனிஷியல் நேம் ஒரு லெட்டர் கூட மிஸ் ஆகக்கூடாது. அதுல இருக்க டேட்டா பர்த் தான் இந்த Aadhaar card, PAN card, voter I D எல்லாத்துலயுமே அதான் நீங்க கண்டினியூ பண்ணி ஆகணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதையும் இப்பவே மாத்திக்கோங்க. சரியா?
அடுத்து டேட்டு. இந்த டேட்டு பத்திலாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதெல்லாம் நீங்க வந்து பார்க்கலன்னா அந்த வீடியோ பின்னாடி இருக்கும், அதுல பாத்துக்கோங்க. இப்போ இதுல எதெல்லாம் மெயின்னா நீ இப்போ இங்க பாத்துக்கோங்க, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், என்சிசி சர்டிஃபிகேட் இதெல்லாம் நீங்க வச்சிருப்பீங்க. ஓகேவா? இதுல ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரேரா தான் நிறைய பேர் வச்சிருப்பீங்க. அதனால இது இருந்தா வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேவா? ஆனா எல்லாத்துக்கும் எது மெயினா தேவைப்படும் அப்படின்னா இந்த அன்மேரிட் சர்டிஃபிகேட்டு, இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல வாங்குறது, இந்த ஸ்கூல் கேரக்டர் சர்டிஃபிகேட் ஸ்கூல்ல வாங்குறது, போலீஸ் வெரிஃபிகேஷன் வாங்கி வச்சுக்கணும், ரிலீஜன் சர்டிஃபிகேட், கேஸ்ட் சர்டிஃபிகேட், இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப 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 மெயின். கிட்ட போயிட்டு நம்மளால வாங்கணும்னா எல்லாத்தையுமே ஒரு சேர நம்மளால வாங்க முடியும்னா ரொம்ப லேட்டாகவும் நிறைய டைம் எடுக்கும். அதனால இந்த வீடியோ நீங்க இப்ப பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கின்னு நினைச்சுக்கோங்க. இதை இதுல நான் சொன்னது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க கடைசி நேரத்துல ரொம்ப ஃப்ரீயா போயிட்டு பிசிக்கல் பண்ணலாம். சரிங்களா? ஆஹ் சொன்னதெல்லாம் பாத்துக்கோங்க. ரொம்ப தெளிவா ப்ரீ பிளான்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த எக்ஸாம்க்காக ரெடி ஆகிக்கோங்க. சரிங்களா? Thank you.